இப்படி தான் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு 2000 ரூபா தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க.
அவங்களெல்லாம் குழந்தைங்கள காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுனால எங்களை கொண்டு சம்பளத்தில் கொத்தடிமையில் வச்சாங்க.
இன்னும் எத்தனை வருஷத்துக்குப்பா இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்க?
நினைக்க மாட்டாங்க. நீ வாய் சொல்ல வரைக்கும் செய்ய வேண்டியதான். இப்படி செஞ்சுக்கிட்டே உசுறு போனாலும் முடிஞ்சு போச்சு.
வணக்கம்ப்பா, உங்கள் பேர்?
என் பேர் பழனிசாமி கண்ணு.
அப்பா எத்தனை வருஷமாக இந்த வேலை செஞ்சிட்ருக்கீங்க?
நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷமாக நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
வெயில்லையே.
வெயிலே தான் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து கஷ்டப்படுறது இல்லைங்களா, வேவாத வெயில் தான் கஷ்டப்பட்டு வரோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் சக்திக்கு தகுந்தால நாங்கள் வேலை செஞ்சுட்டுருக்கிறோம். எங்களுக்கு கூலி வேலை, இந்த கல் தூக்குற வேலை, இந்த எரு போடுறதுக்கு, ஏன்னா பாய் கொஞ்சம் போடுறதுக்கு, போர் போடுறதுக்கு, இந்த வேலைக்கெல்லாம் போகிறோங்கண்ணே. நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களுக்கு பணம் கூலி வந்து ஒரு நேரத்துக்கு 500 ரூவா தரங்கிறாங்க. பொழுதுனைக்கு செஞ்சால் 600 700 தரங்கிறாங்க சாமி. நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இந்த சக்திக்கு நாங்கள் வேலை செய்கிறோம்.
இப்போ எல்லாருமே வயசாயிடுச்சு இல்லைங்கப்பா?
எங்கள் வயசு 65 ஆச்சுங்கண்ணே.
அப்புறம் எப்படி இந்த வயசுலேயும் இந்த வேலையெல்லாம் எப்படி?
என்ன கண்ணு பண்ணுறது அப்புறம் எங்கள் பௌத்த கொடுமைக்கு நாங்கள் செய்கிறோங்கண்ணே.
வேறு வேலை ஏதாவது ட்ரை?
எது வேறு வேலைக்கு நாங்கள் எங்கே போனால் எந்த வேலைக்கு எங்களுக்கு கொடுப்பாங்க? நம்ம வேறு வேலையை யாரும் கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் செய்யவும் முடியாது. ஏன்னா எங்களால் முடிஞ்சது இந்த கல் தூக்குறது, இந்த கடகால பறிக்கிறது, இந்த வேலைக்கெல்லாம் நாங்கள் போயிட்டுருக்குறோம் கண்ணு.
மழை காலத்தில் என்ன பண்ண?
மழை காலத்தில் ஏதோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வேலை இருந்தால் போவோம், வேலையெல்லாம் வீட்டிருப்போம். வேலை வேறு வேலை வேணாம், எங்களுக்கெல்லாம் சக்தி இருக்குது.
உங்கள் பசங்கெல்லாம் உங்களை பார்த்துக்கிறது இல்லையா?
எங்கள் பசங்க என்ன பார்க்குறாங்க, ஒரு பையன்தான் ஒரு புள்ள தான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களால முடியாதவங்கள சூழ்நிலை படுத்தா பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா, நாங்கள் என்னத்தை கண்ட சாமி.
நீங்கள் ஏன் நீங்கள் படிக்கலைன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
நீங்கள் படிக்கிறதுக்கு எங்களுக்கு படிப்பு இல்லைங்களா? நாங்களாம் அப்போ அன்றைக்கெல்லாம் படிப்பு ஏற்றுறதுக்கு எங்களோட பிறந்த அண்ணன் தம்பி 4 பேர், பிள்ளைங்க 2 பேர், அவங்க 2 பேருமே எல்லாமே பண்ணையத்தில் தான் நாங்கள் கூலி வேலை செஞ்சு போல போட்டிருக்கோம். எங்கே போனாலும் எங்கள் சக்தி காட்டில் அப்போ சம்பளத்துக்கு போகணும்.
பண்ணையத்துக்குன்னா எந்த மாதிரிங்கப்பா?
அப்போ வந்து கூலி வேலை மாதிரி, அப்போ வந்து பண்ணையத்தில் தான் ஒரு 1000 2000 இப்படி தான் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு 2000 ரூபா தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க.
அப்பா உங்கள் பேருங்கப்பா?
பொன்னுசாமிம்மா.
நீங்கள் எவ்வளோ வருஷமாக இந்த வேலை செய்கிறீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட 60 வருஷமாக இந்த வேலை செஞ்சிட்ருக்குறோங்க கண்ணு.
60 வருஷமா?
ஆமாம் கண்ணு.
பண்ணையத்துக்கு இருக்கிறதுனா என்னதுங்கப்பா?
கொத்தடிமை செய்கிறது கண்ணு. மாத சம்பளத்துக்கு கொத்தடிமையாக வேலை செய்கிறதுக்கு மாதம் பண்ணைன்னு சொல்லுவாங்க நாங்கள். அதனால் அங்கே கொஞ்ச நாளாக அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் 11 வயசில் எங்களை கொண்டு விட்டாங்க கண்ணு.
எத்தனை வயசில் கொண்டு போய் விட்டாங்கப்பா?
சின்ன வயசில் 4வது 5வது படிக்கிற வரைக்கும் படித்தேன். அப்போல்லாம் பற்றாக்குறை, வறுமைக்கு கோடு கீழே ரொம்ப ரொம்ப பற்றாக்குறை. பற்றாக்குறை காரணத்தினால அவங்களெல்லாம் குழந்தைங்கள காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுனால எங்களை கொண்டு சம்பளத்தில் கொத்தடிமையில் வச்சாங்க. எங்கள் ஐயாறு அப்பா அம்மாலாம் ரொம்ப வறுமையான காலம், வறுமையான சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படிங்கிறனால எங்களெல்லாம் கொத்தடிமையில் சேர்த்தி எங்களை சீர்திட்டமாக பண்ணி வளர்த்துறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
இப்போ கொத்தடிமையிலேருந்து வந்து தான் இந்த வேலை பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம், கொத்தடிமை விட்டு வந்து நாங்கள் கூலியாக அப்போ வந்து மாத சம்பளம், அப்போது இப்போ தினக்கூலி. அதாவது
இப்போ வெயில் இவ்வளோ அடிக்குது. எப்படி இந்த வேலையெல்லாம் இந்த வயசுல உங்களால செய்ய முடியுது?
இந்த வயசுலன்னா என்ன வேறு வழி இல்லை கண்ணு எங்களுக்கு.
ம்.
இதை விட்டால் எங்களுக்கு வேறு வேலை நாங்கள் படிக்கலை.
வேறு வழி இல்லைங்க. ஆற்றுக்கு சாப்பிட்டு
அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை. அப்போ படிக்கக்கூடிய சக்தியும் இல்லை. அதனால் எங்களால் படிக்க முடியல. நாங்கள் கூலி வேலை செஞ்சு தினம் வேலை கிடைக்கும் போது 500 600 கிடைக்கும். வேலை 8 நாள் 10 நாள் சும்மா இருந்து இருக்கிற கஞ்சி குடிச்சிக்கிட்டு நாங்கள் காலத்தை ஓட்டிக்கிட்டு வர்றோம்.
நீங்க இன்னும் எந்தெந்த வேலையெல்லாம் செய்வீங்கப்பா?
சோறு போடுவோம்.
காட்டில் எல்லாம் போர் போடுவோம், பார் பிடிப்போம், வாய்க்கால் வஞ்சி பிடிப்போம். எல்லா வேலையும் விவசாயத்தில் செய்ய வேண்டிய வேலை அத்தனையுமே செய்கிறோம்மா.
இந்த வேலை செய்யறப்ப எவ்வளோ கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் கண்ணு.
எங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட கஷ்டம்.
கஷ்டத்தை பார்த்து என்ன சாமி பண்ணுறது? எங்களுக்கு வேறு வழி இல்லையே.
கஷ்டம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு கஷ்டம். இந்த கல்லாலே எத்த சோடு உருட்டுறோம் இல்லைங்க.
ரொம்ப கஷ்டம்தான். வேகாத வெயிலில் கஷ்டப்படும் போது கஷ்டமாக தான் இருக்கும்.
சொல்லுங்கப்பா.
நீ பேசு, நீ பேசு, நீ பேசு.
இப்போ இந்த கல்லாலே
இருங்க, அங்க பார்த்து பேசுங்க, என்ன பார்த்து பேசுங்க.
இத்தோடு உருட்டுறோம் இல்லைங்க.
ம்.
இந்த கல்லெல்லாம் உருட்டுறது எங்களுக்கு தான் இந்த நோவு என்னன்னு தெரியும்.
வலி வருத்தம் தெரியும்.
இந்த வலி என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். இந்த கல்லெல்லாம் உருட்டி கட்டி இப்போ இந்த வேலை இவ்வளோ செய்கிறோம். அப்புறம் எங்களுக்கு அதுதான் பொழப்புங்க. வேறு பொழப்பெல்லாம் பசங்கெல்லாம் இல்லை, ரெண்டே பொண்ணு தான்.
பசங்களாம் பார்த்துக்க மாட்டாங்க. ம்.
ரெண்டே பொண்ணு தாங்க.
ஒன்று தான்
ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க அவங்க பொழப்பு அவங்க அவங்க பார்க்குறாங்க. எங்களையெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க.
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இப்போ இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்க?
இது வாய் சொல்ல வரைக்கும் செய்ய வேண்டியதான். இப்படி செஞ்சுக்கிட்டே உசுறு போனாலும் முடிஞ்சு போச்சு,
செஞ்சு தான் கண்ணு ஆகணும்.
மூச்சு வயசு மூச்சு நின்னா அப்புறம்
எங்களுக்கு வேறு வழி இல்லை.
போக வேண்டியது தான்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
மூச்சு இருக்கிற வரைக்கும் செஞ்சு தான் ஆகணும்.
வயசு என்ன அப்புறம் நான் காட்டு வேலை தவிர
வேறு வழி இல்லைங்க.
முடிஞ்சால் வேலை செய்ய முடியல, அப்போ என்ன பண்ண முடியும்?
மற்ற வேலை தெரியும்.
வேறு வழியே
வேகமாக செய்ய
உங்களுக்குன்னா என்ன ஆசைங்கப்பா இருக்கு?
எனக்கெல்லாம் ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை. இருக்கிற வரைக்கும் கடவுள் நல்லா சக்தி கொடுத்து வேலை வெட்டி செய்கிறதுக்கு தெம்பு தைரியம் கொடுத்தா
இருந்தால்
இந்த கோட் சூட் போட்டு அந்த மாதிரிலாம் எதுவும்?
போதும், நோவு நொடி இல்லாத. அந்த மாதிரியெல்லாம் எண்ணம் இல்லை. அந்த மாதிரி எண்ணமெல்லாம் போயிடுச்சு வெகு
அந்த
நோய் நொடி இல்லாத போதும்.
காலத்துலேயே.
மாதிரினா நாங்கள் படித்து உத்தியோகத்துக்கு இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி போகலாங்க.
படித்து ஏதோ
நாங்கள் நாங்கள்
அதெல்லாம் இல்லை கண்ணு.
படிப்பு அந்த அளவுக்கு இல்லை.
விவசாயம் வேலை செய்கிறோம். எங்களுக்கு கோட் சூட்டு போடக்கூடிய அதிகாரமோ ஒரு பவரோ எங்களுக்கு இல்லை.
ம் ம் எங்களுக்கு இல்லை.
என்னதுங்கப்பா?
கோட் சூட்டு போடுற அளவுக்கு எங்களுக்கு அதிகாரமோ அல்லது எங்களுக்கு அந்த பவரும் இல்லை. ஏன்னா கொத்தடிமையில் நாங்கள் கூலி வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது படித்து நாங்களும் ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்தால் ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகலாம், ஒரு டாக்டர் ஆகலாம், ஒரு வக்கீல் ஆகலாம், ஒரு இன்ஜினியர் ஆகலாம், ஒரு எய்மையும் ஒரு துணிச்சலும் தன்மையும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி எங்களுக்கு அந்த மாதிரி படிக்க வைக்கல. அதனால் நாங்கள் வந்து கூலி வேலை தான் செஞ்சாகணும், வேறு வழியே இல்லை.
சரி, உங்க அப்பாலாம் உங்களை கொத்தடிமையில விட்டாங்கன்னு சொல்றீங்களேங்கப்பா, அப்பெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்காதா? இவங்களுக்கு போய் பிறந்துட்டுமே.
கஷ்டமாக தான் கண்ணு இருக்கு. என்ன கஷ்டத்தை பார்த்து என்ன கண்ணு பண்ணுறது?
ஆமாம் கண்ணு,
கஷ்டத்தை பார்த்தா எங்களால் முடியுமா? கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ நட்டமோ பார்த்தாகணும்.
கஷ்டம்தான்.
கூலி வேலைக்கு போயிட்டோம். இப்போ
இல்லை, இந்த காலத்து பிள்ளைங்க ஒரு வேலை சொன்னா கூட செய்ய மாட்டாங்க. உங்களை கொண்டு போய்
செய்யலை கண்ணு. இந்த காலத்தில் நாங்கள் செஞ்சு தான் ஆகணும் கண்ணு. என்ன கண்ணு பண்ணுறது?
எங்களை காப்பாற்றி ஆகணும்.
நாங்கள் செய்யலைன்னா அப்புறம் சாப்பாட்டுக்கு அப்புறம் வேணுமா? ஓ,
இல்லைங்கப்பா, இப்போ ஒரு இந்த காலத்துல பசங்களை தட்டு இந்த பக்கம் எடுத்து வைனா கூட எடுத்து வைக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி காலம் வந்துச்சுக்கண்ணே. எங்கள் காலத்தில் கஷ்டத்தை நாங்கள் பார்க்கல. உழைக்கணும், நல்லா செய்யணும், நோவு நொடியெல்லாம் இருக்கணும். அவ்வளோதான். கடவுளை கூட சக்தி எங்களுக்கு செஞ்சிட்டோம். எனக்கு 50 வயசு ஆயிடுச்சுக்கண்ணே.
காலத்துக்கு அப்படியே
ஏதோ இன்னும் கொஞ்ச நாளுக்கு இன்னும் 10 வருஷம் 5 வருஷமாக இருக்க வயசு செஞ்சுட்டு போக வேண்டியதாங்கண்ணே.
சொல்ல முடியாது. நம்ம என்னைக்கு வரணும் கடவுள் செய்யணும்.
கடவுள் செயல் தான், அது நம்ம கையில் இல்லை கண்ணே.
ஆயுசு நம்ம கையில் இல்லை.
என்னமோ கடவுளை நமக்கு கொடுத்த சக்தியில் கஷ்டப்பட்டுட்டோம். இப்போ நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதுங்கண்ணே. அதுதான் நாங்கள் ஆசைப்பட்றோம்.
உங்களுக்கு ஆசைன்னா என்னதுங்கப்பா?
எங்களுக்கு என்ன கண்ணு, பிள்ளைங்க நோவு நொடியில் நல்லா இருக்கணும், அதுதான் வருமானம் கிடைக்கணும்.
ஏதோ வருமானம் கிடைக்கணும், அவ்வளோதான் எங்களுக்கு.
நாம் தான் இப்போ கஷ்டப்பட்டோம், பிள்ளைங்களாவது
நாங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் உழைச்சோம். இன்னும் வேலை கொஞ்சம் லெவலாக இருக்க முடியலன்னா இந்த தொழிலே செஞ்சு தான் நாங்கள் ஆகணும்.
நல்லா இருக்கட்டும் அப்படின்னு.
இதை விட்டால் வேறு தொழில் செய்கிறதுக்கு முடியாது. இந்த தொழில் தான் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும்.
கூலி தான் கண்ணு.
இல்லை, உழைச்சி கஷ்டப்பட்டு உழைச்சா முன்னேறலான்னு சொல்கிறாங்க.
விவசாயம் தான். முன்னேறலாம், ஏதோ
நீங்கள் பாதி ஆரம்பத்துலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க.
கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். இன்னும் அந்த அளவுக்கு வருமானம் வரலையே. ஏதோ ஒரு நாளைக்கு போனால் 500, 1000, 500 கிடைக்கும், 400ம் கிடைக்கும்.
நல்லா மழை மாதிரி பெஞ்சு நல்லா செல்வாக்காக இருந்தால் ஒரு 10 நாள் வேலை கிடைக்கும். மழை மாதிரி இல்லை, மானம் இப்படி காயுதுன்னு வச்சுக்க, செல்வாக்கு இல்லை.
இப்போ இல்லைன்னா செல்வாக்கு கிடையாது, மழையே இல்லை எங்களுக்கு. மழை இல்லைன்னா ஒரு மாதத்துக்கோட வீட்டில் தான் இருக்கணும்.
4 காட்டில் வேலை இருந்தால் தான் நாங்கள் பிழைக்க முடியும். 4 காட்டில் வேலை நாங்கள் எதை வச்சு சமாளிச்சு?
நீங்கள் அப்போல்லாம் விவசாயம் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை கண்ணு, விவசாயம் சொந்தமாக விவசாயம் தான், சொந்தமாக இல்லை, கூலி வேலை தான் கண்ணு, கூலி வேலை தான்.
விவசாயமெல்லாம் இல்லைங்க, நல்லா கூலி வேலைக்கு தான் போகிறோம். கூட்டி காட்டு விவசாயம் தான் போகிறோம். கூப்பிட்ற அன்றைக்கி போக வேண்டியது, இல்லைன்னா வீட்டில் இருக்க வேண்டியது தான்.
சரி, ஒரு 10 வயசு பையனை கொண்டு போய் பண்ணையத்தில் வைக்கிறப்ப எப்படிங்கப்பா இருந்துச்சு உங்களுக்கு?
கஷ்டமாக, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
10 வயசு பையனா அப்புறம் அப்போ அந்த வாழ கஷ்டம், அப்படி சூழ்நிலை அப்படி கண்ணு.
ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. படிக்க முடிய வயசில் படிக்க முடியலையே, ரொம்ப ஏக்கம்.
சரி விடுங்கப்பா, விடுங்க.
படிக்க முடியலன்னா அப்போ அப்பா அம்மா அப்போல்லாம் செல்வாக்கு வச்சுருந்தாங்க. 4-5 பிள்ளைங்க, 10 4-8 பிள்ளைங்களை வச்சுட்டு அப்புறம் எப்போ கஷ்டம் படிக்க பையன் படிக்க வச்சாங்க. படிப்பு வரலன்னா வேலைக்கு போனோம் பண்ணையத்துக்கு. அப்போலேருந்து இப்போ வரலும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
பொண்ணுங்க பசங்க இல்லை கண்ணு, பொண்ணுங்க தான். அவங்களுக்காக இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு ஏதோ நம்ம முடிச்சிருக்கோம்.
பொண்ணுங்களாம் நல்லா பார்த்துப்பாங்கப்பா. இந்த காலத்தில் பசங்க தான் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் படிக்கலைங்கனாலும் உங்கள் பிள்ளைங்கள நல்லா படிக்க வச்சுருக்கீங்க, நல்ல நிலைமையில தான் இருக்கீங்க. நீங்கள் அழாதீங்க, கஷ்டப்படாதீங்க. அப்புறம் ஏன்டா வந்தான்னு பண்ணக்கூடாது, அழுவக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது.
சரிங்க. ஏன்னா இந்த படிப்புங்கிறது நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது கண்ணு. அன்றைக்கி சூழ்நிலை அப்படி. அப்புறம் கொஞ்ச நாள் படிக்க, ஆனால் ஹெட்மாஸ்டர் சொல்லுவார், டேய் அப்பா நாங்கள் நல்லா படிக்கிறான் பையன், படிக்க வைப்பா அப்படின்னாரு. ஒரே ஒரு 100 ரூவா கடன் பயந்துக்கிட்டு, ஆனால் நானே கட்டுப்பாடு கண்ணுங்கிறது அப்போல்லாம் ஒரு கௌரவமாக இருந்தாங்க. உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அந்த வார்த்தையை தவறாமல் செஞ்சாங்க அந்த காலத்தில். அந்த 100 ரூவா கடனை கட்ட முடியலன்னு கொண்டு போய் சம்பளத்துக்கு பண்ணை தெளிச்சிட்டாங்க. 100 ரூவா இன்றைக்கெல்லாம் ஒரு சாதாரண ஒரு வருஷம், ஒரு வருஷம்
அந்த 100 ரூபாய்க்கு எத்தனை வருஷங்கப்பா உழைச்சிங்க?
வருஷமுன்னா 12 மாதம்
12 மாதம் 360 நாள் அந்த 100 ரூவா
வெறும் 100 ரூபா கடனுக்காக ஒரு வருஷம் பண்ணையத்துக்கு, அதுவும் அப்பா சொன்னதுக்காக.
ஒரு வருஷம். ஆமாம் ஆமாம், அப்பா அப்படி பேச்சு காப்பாற்றணுங்கிற ஒரே வார்த்தைக்காக. அவ்வளோதான்.
சரிங்கப்பா. சரி, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குங்கப்பா? சந்தோஷமா இருக்கீங்களா? கல்யாணம், குழந்தைங்க எல்லாம்?
ஏதோ இருக்கிறோங்கண்ணா.
ஏதோ இருக்கிறேங்கண்ணு, சுமாராக இருக்கிறோம்.
எங்கே சொல்லுவோம்.